ஆன்மீக உறவுகள் அனைவருக்கும் என் அன்பான வணக்கங்கள். நாளைய தினம் 13/12/2024 வெள்ளிக்கிழமை கார்த்திகை தீபம் வருது. ரொம்பவே அதிசயமான சக்தி வாய்ந்த நாள்னே சொல்லலாம். வெள்ளிக்கிழமையில் கார்த்திகை தீபம் வருவது ரொம்பவே விசேஷமானது. நாளைய தினம் நீங்கள் முடிஞ்ச அளவுக்கு 27 அகல் விளக்குகளை கொண்டு தீபம் ஏற்றுங்க. அது நம்ம வாழ்க்கையில் சிறப்பான பலன்களை கொடுக்கும். நாளைய தினம் மிகவும் சந்தோஷமாக உங்களுடைய பூஜை அறையில் நீங்கள் இறைவனுக்கு பிடித்த மலர்கள் சூட்டி நெய்வேத்தியம் வைத்து மருதணி தீபம், அரச இலை வைத்து தீபம், வெற்றிலை தீபம், கல்லுப்பு தீபம், கற்கண்டு தீபம், இப்படி ஏதாவது ஒரு தீபம் உங்களால் முடிந்த வரை ஏதாவது ஒரு தீபத்தை மகாலட்சுமி தாயாரை நினைச்சுக்கிட்டு ஒரு தீபத்தை பூஜை அறையில் ஏற்றி வைங்க. நிச்சயமாக பண வரவில் மிகப்பெரிய அளவில் நல்ல மாற்றங்கள் கிடைக்கும். வாழ்க்கை முழுவதும் செல்வ செழிப்போடு இருக்கிறதுக்கு தினமுமே குளிக்கக்கூடிய தண்ணீரில் கொஞ்சோண்டு கல்லுப்பு மஞ்சத்தூள் கலந்து குளிச்சுக்கிட்டு வரலாம். ஒரு நல்ல நாள், அதாவது வெள்ளிக்கிழமை, செவ்வாய்க்கிழமை, பௌர்ணமி, அமாவாசை, திருக்கார்த்திகை, இந்த மாதிரி ஒரு நல்ல நாட்களில் குளிக்கும் பொழுது இந்த பொருட்களை கொண்டு குளிச்சுக்கிட்டு வாங்க. நிச்சயமாக உங்களை பிடித்த வறுமை உங்களை விட்டு போகும். பொதுவாகவே மனுஷங்களாக பிறந்த எல்லாருக்குமே வாழ்நாள் முழுவதும் செல்வ செழிப்போட இருக்கணும், ஆரோக்கியத்தோடு வாழணுங்கிற ஆசை இருக்கும். எவ்வளோ முயற்சித்தாலும் வாழ்க்கையில் பணம் பிரச்சனை, மன அமைதி இல்லாமல் இந்த மாதிரி பிரச்சனைகள்ங்கிறது இருந்துக்கிட்டு தான் இருக்குது. இப்போது வாழ்க்கை முழுவதும் பணத்தட்டுப்பாடே வரக்கூடாது அப்படின்னு நினைக்கிறவங்க குளிக்கிற தண்ணீரில் இது போன்ற சில பொருட்களை போட்டு குளிச்சுக்கிட்டு வரணும் அப்படின்னு சாஸ்திரத்தில் சொல்லப்பட்டிருக்கு. செல்வ செழிப்பு, மன அமைதி நிலைத்திருக்க என்னென்ன பொருளை குளியலுக்கு பயன்படுத்தலாம் அப்படிங்கிறத இந்த பதிவில் பார்க்கலாம். முதல்ல கருப்பு எள்ளை குளிக்கும் தண்ணீரில் ஒரு ஸ்பூன் கலந்து குளிச்சுக்கிட்டு வந்தோம் அப்படின்னா நம்முடைய பண பற்றாக்குறை குறையும், நல்ல முன்னேற்றம் ஏற்படும். இப்படி குளிக்கிறதுனால நம்ம உடலில் புத்துணர்வு அதிகரிப்போம். ஒரு சில குறிப்பிட்ட நாட்களில் தொடர்ந்து இந்த மாதிரி குளிச்சுக்கிட்டு வரும்பொழுது பணத்துக்கு பஞ்சமே இருக்காது. இரண்டாவது, செல்வங்களின் அதிபதியான சுக்கிரன் ஆதிக்கம் ஒருத்தரோட வாழ்க்கையில் இருந்தால் லக்ஷ்மி தேவியின் ஆசிர்வாதம் நிச்சயமாக இருக்கும். சுக்கிரன் கிரகத்தை வலுப்படுத்தணும்னா குளிக்கிற தண்ணீரில் சந்தனத்தை கலந்து குளிக்கலாம். இது சிறந்த பலனை கொடுக்கும். இப்படி செய்யறதுனால பண பிரச்சனைகள் விரைவில் நீங்கும். சந்தனம் மட்டும் இல்லைங்க, வாசனை திரவியங்கள் எது வேணாலும் நீங்கள் அதோட கலந்து நீங்கள் குளிக்கலாம். மூன்றாவது, மஞ்சள் தூள். வாழ்க்கையில் selvam செழிக்கணும்னா குருவின் ஆசீர்வாதம் நிச்சயமாக வேணும். குருவிற்கு பிடித்த நிறம்னு பார்த்தா மஞ்சள். இந்த மஞ்சளை குளிக்கும் நீரில் ஒரு சிட்டிகை கலந்து குளிக்கிறதுனால குரு பகவானின் ஆசீர்வாதம் கிடைக்கும். அதனால் தொழில் ரீதியாக நல்ல முன்னேற்றம் ஏற்படும், பணத்துக்கு தட்டுப்பாடு இருக்காது. நான்காவது நெய். குளிக்கும் நீரில் ஒரு ஸ்பூன் நெய் கலந்து குளிச்சு வந்தோம் அப்படின்னா நோய் எதிர்ப்பு சக்தி அதிகரிக்கும். மனம் அமைதி இல்லாமல் இருக்கு இல்லையா, அது நீங்கும். வாழ்க்கையில் இருக்கக்கூடிய கஷ்டங்கள் எல்லாமே நீங்கி மகிழ்ச்சியோடு வாழலாம். ஐந்தாவது பால். காய்ச்சாத பசும்பால். பசும்பாலை ஒரு ஸ்பூன் கலந்து குளிக்கிற தண்ணியில் குளிக்கும்போது நம்மளுடைய கெட்ட நேரங்கள்லாம் நீங்கும். இப்படி குளிக்கிறதுனால அதிர்ஷ்டம் கிடைக்கிறதோட உடல் ஆரோக்கியமும் மேம்படும். ஆறாவது கல்லுப்பு. குளிக்கும் தண்ணீரில் ஒரு சிட்டிகை கல்லுப்பு கலந்து குளித்தோம் அப்படின்னா மன அழுத்தம் நீங்கிறதோட நேர்மறை ஆற்றலும் அதிகரிக்கும். இதனால் முன்னேற்றத்துக்கான அனைத்து பாதைகளுமே திறக்கப்படும். நம்ம வாழ்க்கையில் இருக்கக்கூடிய பண தட்டுப்பாடுங்கிறது நீங்கும், வீண் விரயங்கள் குறைக்கப்படும். முடிஞ்ச அளவுக்கு குளிக்கும் தண்ணீரில் எப்பொழுதுமே நீங்கள் கல்லுப்பு கலந்து குளிச்சுக்கிட்டு வாங்க. இது போன்ற நல்ல நாட்களில் இந்த 6 பொருட்களையும் நீங்கள் கலந்து குளிச்சு பாருங்கள். நிச்சயமாக உங்களை பிடிச்ச வறுமை தீரும், அதிர்ஷ்டம், புகழ், பதவி, செல்வாக்கு எல்லாமே உங்களை தேடி வரும். நம்ம உழைக்கிறோம், உழைச்சாதான் காசு, இது போன்று செய்யறதுனால எதுவும் இல்லை அப்படின்னு சில பேருக்கு யோசனை வரும். நம்ம உழைக்கிறோங்க, அயராது உழைக்கிறோம், ரொம்ப கஷ்டப்பட்டு உழைக்கிறோம். சில பேர்லாம் பார்த்தீங்கன்னா கஷ்டப்படாமலேயே காசு சம்பாதிப்பாங்க. எப்படி தான் அவங்களுக்கு வருதுன்னா, முன் ஜென்மத்தில் அவங்க செய்த நல்ல விஷயங்கள், நல்ல வினைகளால் இந்த ஜென்மத்தில் அவங்க தொட்டதெல்லாம் தொடங்கக்கூடிய ஒரு அதிர்ஷ்டம் அவங்களுக்கு கிடைச்சிருக்கும். நம்ம ஏதோ தெரியாமல் செய்த பாவத்தினால கஷ்டப்படக்கூடிய நம்ம இது போன்ற நம்ம ஆன்மீக வழிபாடுகள், பரிகாரங்கள் செய்யறதுனால நிச்சயமாக நம்ம பிடித்த வறுமை நீங்கும், நமக்குள்ள கெட்ட யோகம் நீங்கி நல்ல யோகம் நமக்கு வரும். அதனால தான் நம்ம உழைப்போடு சேர்த்து இது போன்ற பரிகாரங்கள் நம்ம செய்யலாம். இது எல்லாமே நம்ம வீட்டில் இருக்கக்கூடிய பொருள் தான். நாளைய தினம் காலையிலேயே இந்த பொருட்களை எல்லாம் கலந்து குளிச்சுட்டு பூஜை அறையில் விளக்கேற்றி எம்பெருமான மனசார வேண்டிக்கோங்க. உங்கள் குல தெய்வத்தை வேண்டிக்கோங்க. கட்டாயம் உங்கள் வாழ்க்கையில் இருக்கக்கூடிய அனைத்தும் நீங்கும், நல்ல முன்னேற்றம் வரும். அதனால் மறக்காமல் இதை செய்து பாருங்கள், நிச்சயம் நல்லதே நடக்கும். அனைவருக்கும் திருக்கார்த்திகை தீப நல்வாழ்த்துக்கள். நாளைய தினம் மறக்காமல் கட்டாயம் முடிஞ்ச அளவுக்கு ஏதாவது ஒரு நெய் தீபம் வீட்டில் பூஜை அறையில் ஏற்றி வைத்து வணங்குங்க. அனைத்தும் நல்லதே நடக்கும். வாழ்க்கை இனிப்பாகவும் மகிழ்ச்சியாகவும் இருக்கும். எம்பெருமானின் அருளில், மகாலட்சுமி தாயாரின் அருளில் எப்பொழுதும் உங்கள் வீடு செல்வ செழிப்போடு, ஆரோக்கியத்தோடு, நிம்மதியோட ஒரு வாழ்க்கை கிடைக்கட்டும். நன்றி.